Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். மேடம் சில பொருள் வாங்கின்னு வர சொல்லியிருக்காங்க. அந்த பொருள் எங்கே போய் வாங்கலாம்னா லூலு ஹைப்பர் போய் வாங்கலாம். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் லூலு ஹைப்பரில் தான் கிடைக்கும். ஒரே அடியாக அங்கே போனால் அந்த எல்லா பொருளும் அதே கடையில் வாங்கின்னு வந்துடலாம்ல. அதால் இப்போ லூலு ஹைப்பர் போகிறேன். இங்கே கட் பண்ணுறேன். லூலு ஹைப்பர் போய் வண்டி தள்ளும் போது ஆன் பண்ணுறேன்.
லூலு உள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு மாமா கேட்ட டெட்டால், அதுக்கப்புறம் குளோரிக்ஸ் கேட்டாங்க. இது வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் மாமாவோட டயட் குபுசு. குபுசு எடுத்து வச்சுட்டு சுற்றி பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சி. என்னன்னு பார்த்தா மான் கறி வச்சுருந்தாங்க. என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் மான் கறி பார்க்குறேன். எவ்வளோ ரெட் கலரில் இருக்குது பாருங்க. இது 1 கிலோ 10 தினார். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு 2800 ரூபாய்க்கு மேலே வரும். எக்ஸாக்டாக சொல்ல போனால் 11 தினார் கிட்ட வந்துடும். யாராவது மான் கறி சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் லூலு சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம் ஒரு பாக்ஸு. அப்புறம் இந்த கோஸ் கேட்டாங்க, இது பர்கர்லாம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில் விதை, இது கருப்பு கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் கேட்டாங்க. அதில் ஒன்று, இதில் மூணு எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் கிளினிக்ஸ், அது ஒரு ரெண்டு பாக்ஸ் கேட்டாங்க, அதையும் எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஜூபன், அது பெருசு ஒன்று கேட்டாங்க, அதையும் எடுத்துக்கினேன். அவ்வளோதான், வேறு எதுவும் நான் சுற்றி பார்க்கல. ஏன்னா கையில் காசு இல்லாமல் டேரெக்டாக கவுண்டர் போயிட்டேன் நான். டோட்டல் பில்லு 13 தினார் 470 ஃபில்ஸ். நம்ம ஊர் காசுக்கு 3887 ரூபா.
ஸ்கூலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். எனக்கும் மேடத்துக்கும் ஒரு சின்ன வாய்க்கா தகராறு வரவே இல்லை. காலையிலே எனக்கு ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கள் சைடில் போடுறேன் பாருங்கள். இதில் ஏதாவது புரியுதா? அப்படியே நம்ம புரிஞ்சுது இருந்தால் என்ன புரிஞ்சுக்குவோம்? மேடம் ஆரஞ்சு பழம் கேட்குறாங்கன்ட்டு அந்த பேசிக் நாலேஜ் தான் நம்மளுக்கு வரும். எப்பவுமே எங்கள் வீட்டுக்கு வந்து நான் ஆரஞ்சு பழம் ஜூஸ் போடுறது தான் வாங்கிட்டு வருவேன், சாப்பிட்றது வாங்கிட்டு வர மாட்டேன். அதேமாரி ஒரு வேளை ஜூஸ் போடுறதுக்கு தான் கேட்குறாங்களோ, அந்த பாக்ஸில் இருக்கிறதும் ஜூஸ் போடுற ஆரஞ்சு பழம் தான். அதனால் லூலுலேருந்து ஜூஸ் போட்டு குடிக்கிற அந்த ஆரஞ்சு பழத்தையே வாங்கின்னு வந்துட்டேன். வாங்கின்னு வந்ததுக்கப்புறம் நான் உன்னை இந்த ஆரஞ்சு பழம் வாங்கின்னு வர சொல்ல, நான் உன்னை சாப்பிட்ற ஆரஞ்சு பழம் வாங்கின்னு வர சொன்னோன்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. ஒன்று எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும், குமார் ஆரஞ்சு பழம் சாப்பிட்றது வாங்கின்னு வா அப்படின்ட்டு. நான் எப்பவுமே எங்கள் வீட்டுக்கு ஆரஞ்சு பழம் ஜூஸ் போடுறது மட்டும் தான் வாங்கின்னு வருவேன். மேடத்தோட ஓரவத்தி, அதாவது எங்கள் ஓனரோட தம்பி பொண்டாட்டி ஒரு ஆரஞ்சு பழம் கொடுத்தாங்கன்னா அது சாப்பிட நல்லா இருந்துச்சாம். அதனால் அதேமாதிரி ஆரஞ்சு பழம் சாப்பிடணும்னு இவங்க மனசில் நினச்சிக்கின்னு எனக்கு ஆரஞ்சு பழத்தை ஃபோட்டோ அனுப்பி வாங்கின்னு வானா, நான் எப்பயுமே வாங்கின்னு வருவேன். அந்த ஜூஸ் போடுறது தான் வாங்கின்னு வருவேன். இதில் யார் மேலே தப்பு, யார் மேலே தப்பு சொல்கிறதுனே தெரியல. வாங்கின்னு வந்து கொடுத்தேன். சாப்பிட்டா சாப்பிட்டும், நம்மளுக்கு திருப்ப கொடுத்தா கொடுக்கட்டும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதைக்கு பசங்களை இட்டுன்னு வரட்டும், வீட்டுக்கு இட்டுன்னு போவோம். எதனா லஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவோம். லஞ்சு வந்திருக்கு, லஞ்சு சாப்பிட்லாமா? இது என்ன பட்டர் சிக்கன் மாதிரி தெரியுது. அப்புறம் சாப்பாடு, பீன்ஸு, கொஞ்சம் தயிர் எல்லாம் வந்திருக்கு. டேஸ்ட்டு பார்ப்போம். சிக்கன் தரமாக இருக்குது.
நேற்று வந்தது குருமா மாதிரி, இன்றைக்கி வந்தது பட்டர் சிக்கன். நாளைக்கு எப்படி வரப்போகுதுன்னு தெரில. ஆனால் நல்லா இருக்குது, அது போதும் நமக்கு. சாப்பாடு செய்ய வந்தவங்க கூட இந்த அளவுக்கு செஞ்சு தரல. எனிவே நல்லா இருக்கட்டும், சாப்பிட்டு வேலை எதனா வந்துச்சுன்னா செய்வோம்.
2 hours later.
இந்த பையன் தூங்கவே விட மாட்டான் போல் தெரியுது. சாப்பிட்டு படுத்தேன் கொஞ்சம், அதுக்குள்ளே நடு பையன் இட்டுன்னு போய் எங்கள் தாத்தா வீட்டில் விட்டு வா குமார் அப்படின்னா அவனை போய் விட்டுட்டு வந்தேன். வந்தவொடனே அழகாக ஒரு ஃப்ரூட்ஸ் டீ குடிக்கலாம். அதுதான் இதுக்கு சுகர் கிடையாது, அதுக்கு பதிலாக கொஞ்சம் தேன் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தேன் வந்து 1 தினார், 1 லிட்டர் தேன் 1 தினார் கொடுத்து வாங்கினேன் நான் ஆஃபரில். இது ரெண்டுத்துக்குமே எதனா வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். தேனும் இந்த கலரில் தான் இருக்குது, டீயும் இந்த கலரில் தான் இருக்குது. கொஞ்சோண்டு அவ்வளோதான். டீயே ஆல்ரெடி தித்திப்பாக தான் இருக்கும். இது அப்புறமா எங்கே வாங்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான். இந்த கலர் பார்த்தா டீ குடிக்கிற மைண்ட் செட்டே வரல, வேற ஒன்று குடிக்கிற ஞாபகம் தான் வருது. ஆனால் நல்லா இருக்குது, குடிக்க செம்மையாக இருக்கும் அந்த டீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிப்போம். நைட்டுக்கு எங்கன்னா விளையாட்டுன்னு போகிறாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிறப்பாக இன்றைக்கான வேலை முடிஞ்சிருச்சு. நைட்டு டின்னருக்கு முட்டை போண்டா வாங்கினான்னு சாப்பிட்றேன். கால கொடுமை. ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். இன்றைக்கி முட்டை போண்டா, அந்த சாண்ட்விட்ஜு, இப்படியே ஓடுது காலம். ஆண்டவன் என்னைக்கு தான் நல்ல வழி காட்ட போகிறானோ. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு படுக்கிறேன். வழக்கம் போல தான் சேம் டைலாக். காலையிலே ஸ்கூல் டியூட்டி இருக்குது. Okay friends, bye, thank you.